ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சட்டம் தன் கடமையை சரியாக செய்தால் யாரும் கிளர்ச்சியாக எழுந்து அதை பெரிய அளவுக்கு பேச வேண்டிய அவசியம் இருக்காது. ஊழல் முறைகேடுகள் என்பது நாடு முழுக்க பெரிய அளவுக்கு பறந்து விரிந்து பெரிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே பார்க்கிற பொழுது தமிழ்நாட்டில் வேளாண்மை துறையிலே தான் பெரிய அளவுக்கு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு துறையை தாண்டி வேற துறைகளில் நடக்காத ஊழல்லாம் வேளாண்மை துறையில் நடக்குது. அப்படி ஊழல் முறைகேடுகளை நம்ம சுட்டி காட்டி வர்றோம். சுட்டி காட்டி வருகிற பொழுதுதான் சுரேஷ் என்ற கூடுதல் இயக்குனர் வேற பதவிக்கு மாற்றம் செய்யப்படுகிறார். அபூர்வா என்ற இயக்குனர் வந்து வேளாண்மை துறையில் இருக்கிறவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதை நம்ம கோரிக்கையாக வச்சுருந்தோம். அப்போ ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டுகிற எம் போன்றவர்களை யூடியூபர்களுக்கு வந்து கட்டுப்பாடுகளை வைக்க வேண்டும். அப்படின்னா என்ன கட்டுப்பாடுகளை வைக்கப் போகிறார்கள்? நாம உண்மையும் நேர்மையும் செயல்பட வேண்டும் என்ற செய்தியை நம்ம வெளியிடுறோம். அதை தாண்டி சில இடங்களில் சில தவறுகள் நடக்கலாம், மாற்று கருத்தில். ஆனால் savukku sangar அவர்கள் ஒருமையிலே காவல்துறை அதிகாரியே அவனை இவனை போடா வாடா என்று பொறுக்கி என்று பேசியது தவறு தான். அது முழுக்க முழுக்க தவறு. அதை நம்ம வந்து இதே பேச முடியாது. அவருக்கு நம்ம ஆதரவாகவே குரல் கொடுக்கக்கூடிய இடத்துல அவர் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவர் இருந்த நிலைமை வேற, இப்போ இருக்கிற நிலைமை வேற. திராவிட முன்னேற்ற கழகம் பழி வாங்குது, பாஜக பழி வாங்குது, எடப்பாடி பழனிசாமி கை விட்டுட்டாரு, ஜெயக்குமார் சும்மா பேரளவுக்கு குரல் கொடுக்குறாரு, அம்மையார் sasikala வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி முழு வீச்சாக செயல்படுறாங்க அப்படின்னு பல்வேறு செய்திகள் இருந்தாலும் கூட savukku sangar இந்த விஷயத்தில் கொஞ்சம் தளர்த்தி பேசியிருக்கணும். காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஊழல் முறைகேடுகளை செய்யவர்கள் செய்பவர்களாகவே இருக்கட்டுமே, அவர்களை அவன் இவன் என்று வாடா போடா என்று பேசுவதற்கு நமக்கு உரிமை கிடையாது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்திலங்க ஒரு சின்ன பையனை, தம்பி சமயபுரத்துக்கு வழி எங்கிட்டுப்பா, ராம்ஜி நகருக்கு, நேரு நகருக்கு, கள்ளர் தெருவுக்கு எங்கப்பா வழி, ஏன்னா முத்திரைய தெருவுக்கு எங்கப்பா வழின்னு ஏதோ ஒரு வழியை நம்ம கேட்டோம்னா தம்பின்னு சொன்னோம்னா அவன் கரெக்டாக பதில் சொல்லுவான். டேய் அதுக்கு எங்கடா நேரு நகருக்கு எங்கடா போனோம், சமயபுரத்தில் அஞ்சாவது அஞ்சாவது கிராஸ் சந்தை எங்கடா இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா, ஏ அங்கிட்டு தான்டா போடா அப்படிமா. ஆக மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும். அதுதான் இன்னைக்கு உலகம். உலகம் ரொம்ப மாறி போச்சு. அப்ப எவர் ஒருத்தரையும் அவன் என்றும் இவன் என்றும் போடா வாடா என்றும் பேசுவது மிகப்பெரிய தவறு. ஊழல் செய்திருந்தால் ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டலாம், தவறு கிடையாது. அவங்க உங்க மேல வழக்கு போடுறாங்க, நீங்க சந்திக்கிறீங்க, அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் எவர் ஒருவரையும் வாடா போடா என்று ஒருமையில பேசுவதனால மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய செல்வாக்கு குறைஞ்சிரும். இப்போ யூடியூப்லேயே வந்து சில பேர்த்துக்கு விமர்சனம் போடுறாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில விமர்சனம் பண்றாங்க. அது அவர்களுடைய பிறப்பையே வந்து தவறாக எடுத்துக்க தோணுது. கெட்ட வார்த்தைகளை கொச்ச கொச்ச வார்த்தைகளை பேசக்கூடாது, செய்யக்கூடாது. நம்ம ஒரு கருத்தை சொல்றோம்னா அவர்கள் ஒரு கருத்தை நடுநிலையான கருத்தை சொல்லலாம். இதை மாத்திங்க நண்பர், என்ன மாத்திக்க போறோம். ஆகையினால யூடியூபர்கள் வந்து பெரிய அளவுக்கு இதில் வந்து யூடியூப் சேனல் நடத்துறவங்க சம்பாதிக்கிறாங்கன்னா கிடையாது. யூடியூப்ல பேசுறாங்க பாருங்க, ரவீந்திரன் துரைசாமி, தமிழா தமிழா பாண்டியன் மற்றவர்கள்லாம், அவங்கெல்லாம் ஒரு ஒரு அரை மணி நேரம் பேசுறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம். ஆனால் அந்த யூடியூப் சேனலுக்கு அந்த அளவுக்கு வருமானம் இருக்கா? கிடையாது.
ஆக யூடியூப் சேனலை வந்து முடக்குவதற்குண்டான வேலைகளை வந்து செய்வதை தவிர்த்து விட்டு அந்த யார் பேசுகிறாங்களோ வாடா போடா என்றோ பொறுக்கி என்றோ பெண்களை இழிவாக பேசுகிறவர்களோ அவர்கள் மீது வழக்கு போடலாம், அவர்களை தண்டிக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் சவுக்கு சங்கருக்கு இது ஒரு பாடமாக அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவருக்கு இருந்த ஒரு மக்கள் செல்வாக்கு, சமூகத்தில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் இருந்த செல்வா செல்வாக்கு, பத்திரிகையாளர்கள் அவர் மீது வைத்திருந்த மரியாதை இப்பொழுது இல்லை. வீரலட்சுமிங்கிற ஒரு பெண்மணி வந்து சந்தர்ப்பவாதமாக சீமானையே குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி அந்த பெண் வந்து தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடியவராக இருந்தாலும் அவரை இன்றைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய அவர் ஒரு சமூக ஆர்வலர் போல நினைக்கிறார்கள். சரி, வாழ்க வளமுடன், அவரும் சமூக ஆர்வலராக இருக்கட்டும், மாற்று கருத்தில். ஆனால் savukku sangar இந்த காலகட்டத்தில் அவர் எடுத்துக்கொண்ட பாடம், எடப்பாடி பழனிசாமி நான் வந்து கேள்விப்பட்டேன், அது அதை பற்றி இப்போ பேசுறதுக்கு ஒன்றும் விரும்பலைங்கிறது மாதிரி பேசுகிறார். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு முதலமைச்சராக இருந்தபோது சொன்னார். அப்போ ஓ பன்னீர்செல்வம், ttv தினகரன் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக savukku sangar இருந்ததுனால தான். எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு கோப்பாசையை போல கொள்கை பரப்பு செயலாளர் போல எடப்பாடிக்கு ஆதரவாக savukku sangar இருந்ததுனால தான் அவருக்கு இந்த நிலைமைன்னு பேசுகிறாங்க. அது உண்மையும் கூட என்று இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை பெரிய அளவுக்கு சுட்டி காட்டினார். அதனால தான் மக்கள் செல்வாக்கு சவுக்கு சங்கருக்கு பெரிய அளவுக்கு இருந்தது. ஆனால் பெண்களை அதிகாரிகளை வாடா போடா என்று பொறுக்கி என்று தவறாக அவர் பேசியதால் சவுக்கு சங்கருக்கு இருந்த மக்கள் செல்வாக்கு சுத்தமாக குறைஞ்சி போச்சு. சமூக ஆர்வலர்களோ ஊடகங்களில் இருக்கக்கூடியவர்களோ மக்கள் ஜெயிலில் ஜெயிலில் என்ன வேணாலும் அவருக்கு நடக்கட்டுங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது. நல்லவரோ கெட்டவரோ சட்ட ரீதியாக அவருக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கலாமே ஒழிய அடிப்பது உதைப்பது என்பது அது தவறானது. ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு கைதியை கொண்டு போனார்னா அவர் மீது ஒரு எந்த அடியும் படக்கூடாது. அடிக்கவோ துன்புறுத்தவோ அவர்களுக்கு இடம் கிடையாது. சட்ட நீதி அரசர்கள் என்ன கொடுக்க தீர்ப்பு கொடுக்குறாங்களோ அதற்குத்தான் தண்டனையை தவிர காவல்துறை அதிகாரிகள் ஒரு கைதியை அடிப்பதற்குண்டான எந்த முகாந்திரமும் இல்லை, அது செய்யவும் கூடாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, இவ்வளோ சம்பவங்களுக்கு மத்தியில் வழக்கறிஞர்கள், அதே போல் பயணின்னு யூடியூப் நடத்தக்கூடிய கல்யாண சுந்தரம் நாம் தமிழர் கட்சியில் இருந்தார் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக இறங்கி களத்தில் இறங்கி பண்ணுறாரு, நியாயமான கருத்துக்களை வைக்கிறாரு, அவருடைய கருத்துக்களை வைக்கிறாரு, மாற்று கருத்து இல்லை. நல்ல ஒரு பேராசிரியர் ச கல்யாண சுந்தரத்து மேலே நமக்கு ஒரு மதிப்பு மரியாதை உண்டு. ஆனாலும் கூட எடப்பாடி பழனிசாமி சவுக்கு சங்கரை கைவிட்டு விட்டார் அப்படிங்கிறது மாதிரி தான் தகவல். ஒரு பக்கம் அம்மையார் sasikala வந்து சவுக்கு சங்கருக்கு இறங்கி கடுமையாக ஆதரவாக இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அம்மையார் sasikala வை இழிவாக பேசியது savukku sangar. எடப்பாடி பழனிசாமிக்கு கொள்கை பரப்பு செயலாளர் போல savukku sangar இருந்தார். ஆனால் சவுக்கு சங்கரை எடப்பாடி பழனிசாமி கைவிட்டார். எடப்பாடி பழனிசாமி எல்லாத்தையுமே கைவிட்டுருவார். இந்த கட்சியையும் இந்த அளவுக்கு நட்டாத்தில் கொண்டு போய் விட்டுருக்கார், அது வேறு விஷயம். ஆனாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறில் ஒரு கிளர்ச்சியை உண்டாக்கும், ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்.
அதையும் நம்ம மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் savukku sangar இந்த நிலைமைக்கு போனதுக்கான காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் தமிழர் கட்சியும் அதிமுகவும் ஒருங்கிணைக்கிற போக்கில் இறங்கினாரு. அதுவும் முடியலை. அதுவும் திமுக தலைமைக்கு தகவல் போயிருச்சு. அதுக்கேற்றார் போல தலைமை அதிகாரியை காவல்துறை அதிகாரிகளை மிகவும் இழிவாக பேசியதனால அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் போய் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கண்களை நின்னதுனால உங்கள் இஷ்டம் போல நீங்கள் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஆனாலும் கூட சவுக்கு சங்கருக்கு இது ஒரு படிப்பினையாகத்தான் இருக்க வேண்டும். நீங்கள் சமூக ஆர்வலர்களாக நீங்கள் வந்து யூடியூப்பில் பெரிய அளவுக்கு பிரபலம் ஆயிட்டீங்கிறதுனால அதிகாரிகளை வாடா போடா என்று பொறுக்கி என்று உங்களுக்கு பேசுவதற்கு எந்த முகாந்திரமும் எந்த ஒரு உரிமையும் கிடையாது. சொந்த தாய் தந்தையரையோ தம்பியை கூட நீ வாடா போடான்னு பேசக்கூடாது. இன்றைக்கி இருக்கிற உலகம் தம்பி வாப்பா போப்பான்னு பேசணும். சில பேர் இருக்காங்க, சில குடும்பத்தில் நம்ம பார்க்குறோம், கொழுந்தியாவா வாடி போடின்னு பேசுவாங்க. அதுவும் நம்ம கூட பிறந்த பிறப்பு மாதிரி நினச்சி வாங்கப்பா போப்பா வாப்பான்னு பேசணும். ஆக நாகரிகம் இந்த உலகத்திற்கு மிக அதிகமாக தேவைப்படுகிறது. இன்னைக்கு நிலம் கொடுக்கல் வாங்கல் ஏமாற்றுதல், என்ன நம்ம வந்து சொத்து வாங்குதல், கட்சியை ஒரு தட்டு கொடுத்தல், பல்வேறு சம்பவங்கள் துரோகங்கள் எல்லா இடத்துலையும் நடக்குது. மனசாட்சிக்கு ஒன்றுக்கு மட்டும்தான் நம்ம கட்டுப்படணும். பணம் இன்னைக்கு வரும் போகும், கொடுத்த வாக்கை முதல்ல காப்பாற்றணும். பதவியை கொடுத்துட்டு போனாங்க sasikala அம்மையார் sasikala. என்னாச்சு, அந்த பதவிக்கு தகுந்த மாதிரி கட்சி பொதுச்செயலாளர் பதவியும் எடுத்துக்கிட்டாரு. இன்னைக்கு கட்சியில் sasikalaவே இல்லைங்கிறாரு, நாயேங்கிறாரு. அப்போ நன்றி இல்லாத உலகமாக இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இருக்கும்போது தான் எடப்பாடி பழனிசாமி savukku sangar வந்து savukku sangar எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருந்தார். சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமி நன்றி இல்லாமல் இருக்காரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்கிறதுனால வெளிப்படையாக சவுக்கு சங்கருக்கு ஆதரவு தெரிவிச்சா எங்கள் காவல்துறை வட்டாரத்தில் நமக்கு எதிர்ப்பு அதிகமாயிருமோ? ஏன்னா அவங்களும் வாக்காளர்கள் தானே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதில் சில லட்சங்கள் ஒரு தொகுதிக்கு இருபதாயிரம் ஓட்டு காவல்துறை ஓட்டு இருக்குது அப்படின்னு அந்த ஓட்டு கிடைக்கலன்னா என்ன ஆகும்? அப்போ அரசியலாக பார்க்குறாங்க. அப்போ அந்த அரசியல்வாதிக்கு துணைன்ற சவுக்கு சங்கருக்கு என்னாச்சு நிலைமை? அதனால் ஊடகவியலாளர்கள் சமூக ஆர்வலர்கள் எல்லாமே என்ன பண்ணணும்னா ஒரு கட்சிக்கு முழுமையாக சாதகமாக சென்று ஆதரவாக நம்ம இருக்கவே கூடாது. நடுநிலையான கருத்தை சொல்லலாம், அவங்களுக்கு ஆதரவாக சொல்லலாம். ஒரு கட்டத்தில் ஆதரவாக சொல்லிட்டு நம்ம விலகி வந்துடணும். முழுக்க முழுக்க அவங்களுக்கு ஆதரவாக நம்ம சிஞ்சா தட்டிக்கிட்டே இருக்க முடியாது. அம்மையார் sasikala இந்த க எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்துட்டு போனாங்க. அவங்கள கட்சியில் சேர்க்கணும், அவங்க ஆளுமையாக ஆட் கட்சியை கொண்டு வருவாங்கன்னு நம்ம செய்தி வெளியிடுறோமே தவிர அவங்க தான் கொண்டு வரணும், அவங்கள தவிர யாருமே இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. யார் வேணாலுமான அந்த கட்சியினுடைய பொதுச்செயலாளர் பதவிக்கு வரலாம். ஆகையினால நம்ம முழுக்க முழுக்க ஒரு சார்ந்தே நம்ம போயிடக்கூடாது. ஒரு கட்டத்தில் அம்மையார் sasikala என்ன பண்ணுவாங்க, நமக்கு ஒரு ஆபத்தோ ஒரு பிரச்சனையோ வருதுன்னா ஏன்னா அவங்களுக்கு நம்ம குரல் கொடுத்து ஏதோ நமக்கு ஒரு பிரச்சனை நானாக குரல் கொடுக்க சொன்னேன் அப்படின்வாங்க. ஆக இன்னைக்கு உலகம் நன்றி கெட்ட உலகமாக இருக்குது. காசு பணம் பல லட்சம் கோடி சொத்து வைத்திருந்து என்ன பயன்? நீங்கள் கட்சியை கைப்பற்ற முடியல. எடப்பாடி பழனிசாமி சம்பாரிச்சதை எல்லாத்தையும் கொடுத்தாரு, எல்லாம் இருக்காங்க. இந்த ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி தேர்தலில் கொஞ்சம் பணத்தை கொடுக்கல, அங்கங்கே அமுக்கிக்கிட்டாங்க.
திமுக கிட்ட அஞ்சு கோடி, இப்போ இருபத்தி அஞ்சு கோடி மாவட்ட செலவு வாங்குறது, இருபது லட்சம் ஒன்றிய செலவு வாங்குறது, இப்படின்னு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் உள்ள போயிட்டாங்க. இப்போ தொண்ணூறு சதவீதம் பேர்த்தில் முப்பது சதவீதம் பேர் கட்சியை விட்டு நிற்க முடியுமா? அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு விசுவாசம் இல்லாதவர்களாக இருந்து விட்டார்கள். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு விசுவாசமாக இருந்தது யாரு? savukku sangar. savukku sangar விசுவாசமாக இருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி விசுவாசமாக இருந்தாரா? அப்போ சவுக்கு சங்கரையும் கைவிட்டுட்டார். எத்தனை பேர்த்த கைவிடணுமோ எல்லாத்தையும் கைவிட்டுட்டார் எடப்பாடி பழனிசாமி. அப்போ savukku sangar ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நீங்கள் சிறைக்குள்ளே போகும்போது மக்கள் செல்வாக்கு எந்த அளவுக்கு ஆதரவாக இருந்தது. சவுக்கு சங்கர்னா மதுரை முழுக்க அப்படியே வந்து எல்லாம் போய் பார்க்க போனாங்க, புகைப்படம் எடுத்துக்கொண்டாங்க. இன்னைக்கு உங்களுக்கு எதிர்ப்பாக பல விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால savukku sangar இப்போ என்ன பண்ண போறாரு, என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு சில விவாதங்கள்லாம் நம்ம இணையத்தில் நம்ம பார்க்குறோம். அவர் அவரால் இந்த கட்சிக்கு அதிமுகவுக்கு பலன் கிடைத்தது. மாநாட்டுக்கு போய் புரட்சி தமிழர்னு பெரிய அளவுக்கு சவுக்கு மீடியாவில் எடுத்து விளம்பரம் பண்ணார், மாற்றுக்கருத்தில். ஆனாலும் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக நின்ற சவுக்கு சங்கருக்கு இந்த எடப்பாடி பழனிசாமி பெரிய அளவுக்கு குரல் கொடுக்கவில்லை என்ற ஒரு விவாதம் பெரிய அளவுக்கு போய் கொண்டு இருக்கிற வேளையில நிச்சயமாக அவர் சிறையிலிருந்து வெளிவந்த பிறகு தனக்கான ஒரு இயக்கம் தொடங்குவாரோ, தனக்கான ஒரு கட்சி தொடங்குவாரோ என்ற ஒரு தகவல்கள் தமிழ்நாடு முழுவதாக பர பரவலாக பேசப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது உண்மையாகவே அரசியல் கட்சிகள் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக எல்லா கட்சிகளும் கைவிட்டு விட்டது அப்படிங்கிற ஒரு நிலைமையை பார்க்கும்போது நிச்சயமாக இவர் வந்து savukku sangar சிறையிலிருந்து வெளிவந்த பிறகு கண்டிப்பாக தனக்கான ஒரு இயக்கம், தனக்கான ஒரு கட்சி தொடங்குவதற்கான வழிவகைகள் இருக்குது. இவரை விட மோசமாக பேசுனாங்க திமுகவில் இருக்காங்க, நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க, அதிமுகவில் இருக்காங்க, மாற்று கருத்து இல்லை. எல்லாத்தையும் தூக்கி ஜெயிலில் போட முடியுமான்னா அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை வருகிற பொழுது இவர் கடுமையாக ஆணி வேரிலே, திமுகவினுடைய ஆணி வேரிலே கை வைக்கிற பொழுது தான் அவரை திட்டமிட்டு தூக்குறாங்க. அதனால savukku sangar சிறையிலிருந்து வெளிவந்த பிறகு இனி தனக்கான ஒரு இயக்கமோ கட்சியை தொடங்கினாலும் தொடங்காவிட்டாலும் சரி, அல்லது இதே போல சவுக்கு மீடியாவிலே அவர் வந்து பயணித்தாலும் சரி, முதலிலே நம்மளும் எல்லாரும் சக மனிதர்கள் தான், நம்மளும் அக்கா தங்கச்சியோட தான் பிறந்திருக்கோம். எவர் ஒருத்தரையும் இழிவாகவோ அந்தரங்க விஷயங்களையோ வெளியிடக்கூடாது. வெளிப்படையாக சொல் சொல்லணும்னா இப்போ வேளாண்மை துறையில் சுரேஷுங்கிறவர் பல பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம செய்தி போடலாமே தவிர பெண்கள் வந்து அப்படி தான் போவாங்க இப்படி தான் போவாங்கன்னு பெண்களை இழிவாக நம்ம பேசக்கூடாது. அதனால எவர் ஒருவரையும் வாடா போடா என்றோ பொறுக்கி என்றோ தவறான வார்த்தைகளை பேசுவதை நினைத்துக்கொண்டு நாகரிகத்தோட நம்ம வந்து யூடியூப்ல செய்தியை விடணும். எந்த கட்சிக்கும் ஒரு கட்சிக்கும் முழுமையாக ஆதரவாக நம்ம போய்விடக்கூடாது. அந்த கட்சிக்கு வீழ்ச்சி வருகிற பொழுது அப்போ என்ன நடப்பாங்க? ஆகையினால யூடியூபர்களாக இருக்கட்டும், சமூக ஊடகங்களாக இருக்கட்டும், ஊடகத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், நடுநிலையான கருத்துக்களை நம்ம வெளியிடுவதற்கு முயற்சி. நானும் ஒரு கட்டத்தில் ஒரு சார்ந்த செய்திகளை வெளியிட வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வந்தது. அதற்கான காரணத்தை எல்லாம் நம்ம மெல்ல மெல்ல நம்ம தெரிவித்துக் கொண்டு அம்மையார் sasikala வுக்கு ஆதரவாக நம்ம தொடர்ந்து செய்தி வெளியிட்டோம். ஆனால் அம்மையார் sasikala வை நாடி போகிறவர்களுக்கு அம்மையார் sasikala அவர்கள் எந்த விதமான உதவியும் செய்வதில்லை. அங்கு அம்மையார் sasikala அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய சிலர் வந்து வெண்மையா வெண்மையாக இருக்கக்கூடியவர்கள், வெண்மை பேர் கொண்டவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு தகவல் தொடர்பு கொண்டு சொல்லுகிறார்கள் என்ற தகவல் எல்லாம் இருக்கிறது. ஆகையினால இப்படி விசுவாசமாக இல்லாதவர்களுக்கெல்லாம் அள்ளி கொடுக்கிற அம்மையார் sasikala விசுவாசமாக இருக்கக்கூடிய திருநெல்வேலி, கோயம்புத்தூர் பகுதியிலிருந்து தன்னுடைய சம்பளத்தில் சம்பளத்திலிருந்து எடுத்துகிட்டு போய் போய் தங்கி இருந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு எந்த விதமான ஒரு உதவியோ எந்த விதமானதும் செய்யலை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கான மைனஸ் பாயிண்ட் நிறையா இருக்குது. அதனால் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும் அப்படிங்கிற கருத்தை சொல்கிறோம். அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி தனக்காக நின்றவர்களை எல்லாமே கைவிட்டு விட்டார். எடப்பாடி பழனிசாமிக்கு துரோகத்தை தவிர வேறு எதுவும் தெரியாது அப்படிங்கிறாங்க. அவரும் தன்னுடைய நிலைப்பாடுகளை மாற்றிக்கொண்டு கட்சியை ஆளுமையாக வழிநடத்தினா அவரே கூட பயணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா எஸ்பி வேலுமணியையும் கழட்டி விட்டுட்டாரு, அவரையும் நிராகரிக்கணுங்கிற போக்கில் செய்கிறாரு. செங்கோட்டையனுக்கும் அதே வேலையை செய்கிறாரு. சி விஜயபாஸ்கருக்கு போட்டியாக திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் புதிதாக ஒருத்தரை கள இறக்கி விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேற மாதிரி பண்ணுவார். ஆகையினால சவுக்கு சங்கருக்கு மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்ணாராங்கிறத தாண்டி savukku sangar ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொண்டு நம்ம யாருக்கு நின்னாலும் ஒன் சைடாக ஒரு சார்ந்து மொத்தமாக போயிடக்கூடாது, இங்கிட்டு கொஞ்சம் அங்கிட்டு கொஞ்சம் அப்படியே நடுநிலையே அப்படியே நம்ம கொஞ்சம் போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது மாதிரியான கருத்துக்கள் தான் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து யூடியூபர்களும், நானும் ஒரு பத்திரிகையாளராக ஒரு இருபது ஆண்டு காலமாக பத்திரிகை துறையில் இருந்திருக்கேங்கிற அனுபவத்தில் சொல்கிறேன், ஒன் சைடாக டோட்டலாக அப்படியே போயிட வேண்டாம். நடுநிலையான கருத்துக்களை எப்பொழுதுமே வெளியிடுவோம். நீதி, நேர்மை, நாணயம் என்பதை தாண்டி மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு ஒவ்வொரு செய்தியும் நம்ம வெளியிட இனி வரும் காலகட்டங்களையாவது நடுநிலையை கடைபிடிக்கணும். savukku sangar சிறையிலிருந்து எப்பொழுது வரப்போகிறார்? அவர் மீது குண்டா சட்டம் பாஞ்சு ஒரு ஆறு மாதம் ஜெயிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அப்படித்தான் வெளியில் வருவாரா, அல்லது செந்தில் பாலாஜியை போல மொத்தமாக முடக்கி விடுவார்களா என்ற ஒரு ஐயப்பாடும் நிறைய இடத்துல இருக்குது. savukku sangar இது ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொண்டு நீங்கள் குண்டாசிலிருந்து வெளியில் வந்த பிறகாது நீங்கள் நடுநிலையான கருத்துக்களை வெளியிட வேண்டும். எவர் ஒருவரையும் தரை குறைவாக பேசக்கூடாது. நீங்கள் குண்டாசில் தான் போகணுன்றது நம்மளுடைய கருத்து கிடையாதுங்க. ஆனால் எவர் ஒருவரையும் மரியாதை குறைவாக தளர்த்தி பெரிய அளவுக்கு அவர்களை தவறான வார்த்தைகளை நம்ம பேசக்கூடாது. வாங்க போங்க அப்படிங்கிற வார்த்தையை தவிர வேறு என்ன உயர்திரு அப்படின்னு பேசலாம், பேர் கூட சொல்லலாம், அவனே இவனே பொறுக்கி என்று தவறான வார் தவறான வார்த்தைகளை நீ வரும் காலகட்டங்களில் அவங்க மட்டும் கிடையாது, சவுக்கு சங்கம் மட்டும் கிடையாது, நம்ம எல்லாருமே வந்து யாரையும் தவறாக பேசக்கூடாது அப்படிங்கிறது அந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொருத்தரையாக கைவிட்டுக்கிட்டே வர்றாரு. அதில் இப்போ சவுக்கு சங்கரை கைவிட்டு விட்டார் அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் இருக்குது. என்ன நடக்க போகிறது இனி வரும் காலகட்டங்களில் நம்ம நடுநிலையான செய்திகளை நம்ம வெளியிட தயாராக இருப்போம். நன்றி, வணக்கம்.